கருப்பர்னா ஒரு கருப்பர் கிடையாது, முனியப்ப சாமினா ஒரு முனியப்ப சாமி கிடையாது, மாடசாமினா ஒரு மாடன் கிடையாது. மதுர வீரன், ஐயனார், சோனையன், எத்தனையோ தெய்வங்களா உண்டு. இவங்களா ஒரு ஆளானா கிடையாது. எப்படி மனிதர்களில் கலெக்டர், மூடனே இந்த மரத்தில் இருப்பது நானே, ஆதி ஈசனாகிய அந்த சிவபெருமானுக்கும் மயான பேச்சு என்கின்ற சுடுகாட்டுக்காளிக்கு பிறந்த மகனாகிய மாடன் சுடலை மாடன் நானே. இந்த மரத்தை என்னோட அனுமதி இல்லாமல் நீ தொட முடியுமா மக்கா? மரத்தை நீ வெட்ட முடியுமான்னு கேட்குறாரு. ஐயா, நாங்கள் தவறு செஞ்சுட்டோம், எங்களை மன்னிங்க. குலதெய்வம் தெரியல, அப்போ என்ன பண்ணுவோம்? அப்போ நான் சொல்கிறேன், குலதெய்வம் என்பது ஒருத்தனுக்கு தெரியலன்னா ஒரு கவலையும் இல்லை. அல்லாவை கும்புறீங்க இல்லையா, அவர் தான் உங்களுக்கு குலசாமி. கிறிஸ்டின் இயேசு கும்புறீங்க இல்லையா, அவர் தான் உங்களுக்கு குலசாமி. புத்தர் கும்புறீங்க, அவர் தான் குலசாமி. இந்து மதத்தில் என்னதான் உங்களுக்கு குலசாமினா, அம்பாலையே தீப்பாய்ஞ்சம்மனா கும்பிட்றாங்க. திரௌபதி அம்மனையே இன்னொரு வழிபாட்டில் தீப்பாய்ஞ்சம்மன், அம்மாவே போய் தீயில தன்னோட உயிரை மாச்சுக்கிறா, தியாகம் பண்ணிட்டு போறா. அந்த மாதிரி தியாகம் பண்ண தேவதைகளை தான் பெரிய ஒரு குலசாமியை வச்சு கும்பிட்ற அமைப்புகள் இன்னைக்கு நம்முடைய இந்து சமயத்துல உண்டு.
ஆ வணக்கம். இப்போ குலதெய்வ வழிபாடுன்னு என்ன? இந்த குலதெய்வத்தை எப்படி வழிபடணும்? அவங்க எப்படி வருவாங்க நமக்கு குலதெய்வமாக? நமக்கு ஏதாவது பிரச்சனைனா எப்படி வருவாங்க? அதை அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
வணக்கம் எல்லாத்துக்கும் முதற்கண் வணக்கம். குலதெய்வம் அப்படின்னா பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி நம்முடைய பாரம்பரியத்தில், நம்முடைய மரபுல, நம்முடைய குடும்ப பின்னணியில வந்த நம்முடைய பாட்டன், முப்பாட்டன், மூதாதையர்கள் தான் நம்முடைய குலதெய்வம். இப்போ இதுக்கு வந்து உதாரணம் என்னன்னா, ஏதோ ஒரு காலத்தில், ஏதோ ஒரு தாத்பரியத்தில், ஏதோ ஒரு தட்பவெப்ப நிலையில், காலகட்டத்தில் அவங்க வாழ்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்காக இருந்தும் போயிடுறாங்க, மாண்டு போயிடுறாங்க. ஒன்று தற்கொலை பண்ணிட்டு சாகுறாங்க, இல்லைன்னா ஏதாவது கொலை உண்டு சாகுறாங்க. அந்த மாதிரி நாட்டு மக்களுக்காக, பிறர் நலத்துக்காக தன்னுடைய உயிரையே போக்கிக்கிறாங்க அவங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு குலதெய்வமாக ஒரு போஸ்டிங் கொடுக்குறாரு கடவுள். இதில் முக்கியமாக ஒரு உதாரணம் என்னென்னா, மக்களை புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, கருப்பர்னா ஒரு கருப்பர் கிடையாது, முனியப்ப சாமினா ஒரு முனியப்ப சாமி கிடையாது, மாடசாமினா ஒரு மாடன் கிடையாது. மதுர வீரன், ஐயனார், சோனையன், எத்தனையோ தெய்வங்களா உண்டு. இவங்களா ஒரு ஆளானா கிடையாது. எப்படி மனிதர்களில் பஞ்சாயத்து தலைவர், ஊர் நாட்டாம, கலெக்டரு, எம்எல்ஏ, முக்கிய மந்திரி, பிரதம மந்திரி, ரா ஜனாதிபதி நிலை இருக்கும். அந்த மாதிரி நம் நாம் செய்த நன்மை தீமைகள் அந்த காரியங்களுக்கு ஏற்ப நமக்கு பதவிகள் கொடுக்கப்படுது. நாட்டு மக்களுக்காக நம்முடைய உயிரை தியாகம் பண்ணியிருக்கணும், போராட்டத்துக்காக, ஒரு நல்ல தர்ம காரியத்துக்காக உயிரை தியாகம் பண்ணியிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அம்பாலையே தீப்பாய்ஞ்சம்மனா கும்பிட்றாங்க. திரௌபதி அம்மனையே இன்னொரு வழிபாட்டில் தீப்பாய்ஞ்சம்மன், அம்மாவே போய் தீயில தன்னோட உயிரை மாச்சுக்கிறா, தியாகம் பண்ணிட்டு போறா. அந்த மாதிரி தியாகம் பண்ண தேவதைகளை தான் பெரிய ஒரு குலசாமியை வச்சு கும்பிட்ற அமைப்புகள் இன்னைக்கு நம்முடைய இந்து சமயத்தில் உண்டு. ஆக இந்த கருப்பர் முனியர் பல வகைப்படும். எப்படின்னா, கருப்பருங்கிறது ஒரு போஸ்ட், இப்போ நான் சொன்னலையே, மனிதர்களுக்கு இத்தனை போஸ்டிங்க, அது ஒரு போஸ்ட். முனியன் அப்படிங்கிறது அது ஒரு போஸ்ட், மாடசாமிங்கிறது அது ஒரு போஸ்ட். ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது, ஒன்றுக்கு ஒன்று பயங்கர உக்ரமானது. அப்போ நம்முடைய வம்சத்தில் ஒருத்தர் இறக்குறார், அவர் ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். நம்முடைய பாட்டை முப்பாட்டை பாட்டி முப்பாட்டி தான் நம்ம சொல்கிறேன், நான் சொல்கிறேன், குறிப்பிடுறேன். அப்போ அவங்க இறந்து போனதுக்கப்புறம் அவங்களுக்கு நம்முடைய பாரம்பரியத்தை தழுவி கருப்பர் அப்படிங்கிற பேரில் கருப்பரே வா காலாகாலமாக வாழையடி வாழையாக கும்பிட்டு இருந்தோம்னா அவங்க கருப்பராகவே மாறுவாங்க. ஏதோ ஒரு கருப்பர், நொண்டி கருப்பர், சப்பானி கருப்பர், வாழேந்திய கருப்பர், குதிரை கருப்பர், என்னென்னமோ கருப்பர்லாம் அவங்க அந்த பேர் எடுப்பாங்க. எப்படி அவங்க இருந்தாங்களோ அதன் அடிப்படையில் அவங்களுக்கு அந்த கருப்பருங்கிற பட்டம் வரும். நம்ம ஒருவேளை முனிய முனியப்ப சாமியை காலாகாலமாக கும்பிட்டு வர ஒரு இதாக இருந்தால் நம்ம வம்சத்திலே ஒரு ஒரு தாத்தாவா பாட்டி இறந்துடுறாங்கன்னா அவங்க முனியப்ப சாமியாக மாறுவாங்க. பெண் தான் ஆண் தான் முனியப்ப சாமியாக மாறுவாங்கல்ல, பெண்ணும் முனியப்ப சாமியாக வாங்க. மனுஷங்களுக்கு தான் மக்களே ஆண் பெண் பேதமெல்லாம், புரியுதா? இறைவனுக்கெல்லாம் கிடையாது. இறை வந்து அனைத்தையும் கடந்தது, சிவசக்தி சொரூபம். ஆண் பெண் நிலையை கடந்ததே இறைவன். ஜோதி இருள் இரண்டையும் சேர்ந்ததே இறைவன். உருவம் அருவம் இணை இரண்டையும் இணைத்ததே கடவுளுடைய அமைப்பு, புரியுதுங்களா? அப்போ இப்பேற்பட்ட கருப்பர், முனியர், மாடசாமி, ஐயனார், மதுரவீரன், காத்தவராயன், பாவாடைராயன், மா இந்த மாதிரி பொன்னார் சங்கர், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் நம்முடைய மூதாதையர்கள் இரண்டு இறந்து போன மாண்டு போன மூதாதையர்கள் எடுத்த அவதாரமே தவிர புதிதாக கடவுள்கள் இத்தனை கடவுள்கள்லாம் கிடையாது. நம்ம வம்சத்துக்கு அவங்க ஒரு காவலாளியாக வர்றாங்க. உதாரணத்துக்கு பல பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு பைரவ மூர்த்தியை நம்ம வீட்டில் நம்முடைய தாத்தா தாத்தாக்கு தாத்தா வளர்த்திருப்பார். பைரவ மூர்த்தி நாய்க்குட்டியை வளர்த்திருப்பார். மூணு நேரம் சாப்பாடு போட்டிருப்பாரு. அசைவதும் போடுவார், சைவம் போட்டிருக்கலாம். யாருக்கு வெளிச்சம், அவர் என்ன சாப்பிட்றாரோ அதில் ஒரு வாய் அதுக்கு. அவர் பிராந்தி குடித்தாருன்னா அதுக்கு ஒரு வாய் பிராந்தி, அது சுருட்டு குடிச்சுன்னா அவருக்கு ஒரு வாய் சுருட்டு. அந்த மாதிரி அவ்வளோ ஒரு செல்லப்பிராணியாக அதை கும்பிடுறாங்க. என்ன வீட்டில் பிறந்த பிள்ளையா பார்த்து வழி நடத்துகிறாங்க. அப்போ தாத்தா இறந்துடுறாரு. தாத்தாக்கு அப்புறம் தாத்தா தாத்தா வயிற்றுல பிறந்த அப்பா வர்றாரு, நம்ம அப்பா. அப்போ அதே தாத்தா அந்த நாயை எப்படி பார்த்துக்கிட்டாரோ அந்த செல்லப்பிராணியை அதே மாதிரி அப்பாவும் பார்த்துக்கிறாரு. மூணு நேரம் சாப்பாடு போடுறாரு. என்ன தாத்தா சொல்லி கொடுத்தாரோ அனைத்தும் பண்ணுறாரு. மூணாவது அப்பாவுக்கு அப்புறம் நாம பிறக்கிறோம். நாம் இன்னைக்கு அதே மாதிரி அப்பா தாத்தா பண்ண மாதிரி மூன்று வேளை உணவளித்து அதுக்கு எல்லாமே நம்ம பண்ணணும் அப்படின்னா ஓகே, ஒரு சங்கடமும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை குடும்பத்தில். நாம் இங்கே கொலசாமியை யாருன்னு தெரியாமல் சில பேர் வேறு வேறு நாட்டுக்கெல்லாம் ஓடிடுறோம். மத மதம் மாறுறதுங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் என்னென்னமோ கன்வெர்ட்லாம் ஆகிட்டு ஓடிடுறாங்க. அவங்களுக்கு என்னென்ன தெரியல, பூர்வீகம் என்னன்னே தெரியல. அப்போ அந்த மாதிரிலாம் மாறிடும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அவங்க அந்த குடும்பத்தை விட்டு வெளியே போகிறது, வெளியே போயிடுறாங்க, வேறு வேறு திருமணம் செஞ்சுட்டு வெளியே போயிடுறாங்க. குடும்ப பின்னணி மறந்து போகுது.
ஆனால் நான் என்ன சொல்லுவேன், அந்த மாதிரி அந்த நாய்க்குட்டியை அழகா ஆசையா சீராட்டி பாராட்டி வளர்த்தாங்க இல்லையா, அதுக்கு எப்படி தாத்தா பா பாட்டன் முப்பாட்டன் அப்பாவெல்லாம் எப்படி அதை மூணு நேரம் உணவளிச்சு என்னென்னலாம் அதை பா நாம் சாப்பிட்றத ஒரு துண்டை அதுக்கும் கொடுத்து வளர்த்தாங்களோ அந்த மாதிரி நாமளும் கொடுத்து வளர்க்கறதுக்கு பேர் தான் குலதெய்வ வழிபாடு. அதில் உணவு கொடுக்கறதுங்கிறதுக்கு பேர் என்ன தெரியுங்களா மக்களே? பூஜை புனஸ்காரம். நம்முடைய பாமர பாஷையில் சொல்கிறேன், வேற ஒன்றும் பூஜை புனஸ்காரம்லாம் கிடையாது. என்ன சாப்பிட்டீங்களோ அதை ஒரு வாய் கொண்டு போய் அந்த நம்ம குலசாமிக்கு வைங்க. எப்படி ஒரு நாயாகப்பட்டது, ஒரு எதுக்கு அதுக்கு ஒப்பிடுறேன்னா, நன்றி உள்ளது ஒரு நாய், வீட்டை காப்பது ஒரு நாய், ஒரு பைரவமூர்த்தி. நான்லாம் நாயினே குறிப்பிட மாட்டேன், பைரவமூர்த்தி அவர் நம்ம நாலு திசையும் காப்பார். ஒருவேளை உணவளிச்சாலும் நாலு திசையும் காத்து வருவார் நம்ம குடும்பத்தை. அந்த மாதிரி குலதெய்வமாகப்பட்டது பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மூதாதையர் தான். அது நம்ம குலத்தை நாலு திசையிலையும் காவந்து பண்ணும். எப்படி நம்ம தாத்தா அப்பாலாம் பாரம்பரியம் மாறாம வாழையடி வாழையா பூஜை போட்டு உணவளிச்சு நேரத்துக்கு அதுக்கு அன்பு காட்டி சீராட்டி பாராட்டி வழி நடத்துனாங்களோ அதை போல நாமளும் பண்ணணும்னா ஒரு குறையும் நம்ம குடும்பத்தில் வராது. என்னோட புத்தி கேட்டுனதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், புரியுறாப்புல. இதில் வேதம் சாஸ்திரம்லாம் நான் சொல்கிறக்கெல்லாம் நான் ஆள் இல்லை. நான் உண உணர்வு பூர்வமாக அனுபவபூர்வமாக நான் கற்றுக்கிட்டதான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். ஆக குலதெய்வ வழிபாடு என்பது முன்னோர்களுடைய வழிபாடு. பித்ரு தெய்வங்கள், அப்பா வழியில இறந்து போனவங்கள பித்ரு தேவத்தான்னு சொல்றாங்க, அம்மா வழியில இறந்து போனவங்கள மாத்ரு தேவத்தான்னு சொல்றாங்க. பித்ரு மாத்ரு தேவதைகளுடைய வழிபாடைத்தான் குலதெய்வ வழிபாடுன்னு சொல்றோம், முன்னோர்களுடைய வழிபாடு. நான் இன்னைக்கு இந்த உபாசனை வாங்கி இங்கே உட்கார்ந்துருக்கேன்னா தாய் பராசக்தி தூமாவதியுடைய உபாசனை வாங்கியிருக்கிறேன். தாய் கூட காகங்கள் துணையா இருக்கு. காகங்கள் எதை குறிப்பிடுறோம்? நம்முடைய இந்து சமயம் முன்னோர்களுக்கு சமமா குறிப்பிடுறோம் காகங்களை. அப்ப தாய் தூமாவதி தாய்க்கு கூட துணையா இருக்கிறது யாரு? காகம். காகம் வடிவுல யார் துணையா இருக்காங்க? பித்ரு மாத்துரு தேவதைகளா துணையா இருக்காங்க. முன்னோர்கள் வர்றாங்க. அப்ப இந்த தாயை வழிபடும் போது குலதெய்வத்தையே வழிபட்ட பலன் நமக்கு கிட்டுது. அதே மாதிரி அம்பாள் கூட காகம் வடிவுல சனீஸ்வர பகவான் துணையா வர்றார். ஏன்னா அம்பாளுடைய மந்திரங்கள் சொல்லுது, அனுஷ்டு சந்தக பிப்பலாத ரிஷி அப்படின்னு அந்த கரண்யாஸ் அங்கன்யாசம் ரெண்டு மந்திரங்கள் இருக்கு. அதுல பிப்பலாதன்னு ஒரு ருசி, ஒரு முனிவர், அவர் தான் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி அவர் வந்து ததீசின்னு ஒரு முனிவருடைய வயிற்றுல பிறந்து தாய் தகப்பனை இழந்து பின்னால ஒரு அரச மரத்துக்கடியில போய் படுத்திருந்து தாய் இல்லை தகப்பன் இல்லாமல் இப்படி அனாதையா பிறந்த காரணம் என்னன்னு சொல்லி கேட்கும்போது அங்க தூமாவதி தாய் வெளிப்பட்டு சனி பகவான் அவரை ஆட்கொண்டு அந்த இடத்துல அருள் பாலிச்சிருக்காங்க. யாருக்கு? பிப்பலாத ரிஷிக்கு. அந்த அரச மரத்திலேயே படுத்திருந்து அந்த அரச மரமே அவரை வளர்த்துச்சான். அப்பேற்பட்ட பிப்பலாத முனிவரால உண்டாக்கப்பட்டதான் இந்த தூமாவதி மகாவித்யாவுடைய வழிபாடு.
தூமாவதி மகாவித்யாவுடைய மந்திரத்துக்கு குரு யாருன்னா சந்தஸ் ரிஷி. சந்தஸ் யாருன்னா பிப்பலாத ரிஷி. இதெல்லாம் ஒரு பிராமணர் வேத சாஸ்திரிட்ட போய் நம்ம படிக்க வேண்டிய படிப்பு. ஆனால் என் குரு ஒரு காட்டுக்குள்ள உட்காந்துருக்க ஒரு அகோரி குருன்னு சொல்கிற ஒரு ஆள் எனக்கு இதையெல்லாம் சொல்லி தந்தார். இன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். ஆக குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த தூமாவதி கூட தாய் கூட காகத்தின் வடிவில் இருக்கிறவங்க தான் குலதெய்வ வழிபாடு. சரி, குலதெய்வ வழிபாடை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ எப்படி அதை பண்ணலாம் அப்படின்னா, காகத்துக்கு உணவளிப்பது. காலையில் எழுந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி ஏதாவது கார காரமான ஏதாவது ஒரு பச்சனத்தை தூக்கி வீசி விடுங்க. உங்களோட வீட்டுக்கு மாடி தெரு தெருக்கள் தெரு ஓரத்தில் வீசி விடுங்க. இன்னொரு கையில் சர்க்கரையை அள்ளி ஒரு பிடி வீசி விடுங்க. அப்போ என்ன ஆகும்? சின்ன சின்ன அந்த இனிப்பு கார துகள்களை சாப்பிட்றதுக்கு எறும்புகள் படையெடுத்து வரும். எறும்புகள் அதை உட்கொள்ளும். அதனால் உங்களுக்கு புண்ணியம் கிட்டும். அப்படி எறும்பு வடிவம் எடுத்து காகம் வடிவம் எடுத்து அணில் முதலான ஜந்துக்கள் வடிவம் எடுத்து வர்றது யாருன்னா நம்முடைய முன்னோர்கள். காகத்துக்கு மேலே நம்ம உணவளிக்கிற எல்லா விதமான பட்சிகளும் வந்து அந்த உணவை எடுத்துக்கும். ஆக குலதெய்வ வழிபாடு என்பது காகத்துக்கு உணவளிப்பது, இந்த மாதிரியான ஊறுவது பறப்பது, இப்படியான சிறு பிராணிகளுக்கு உணவளிப்பது, எறும்புகளுக்கு உணவளிப்பது. அந்த காலத்தில் கோலம் போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. மா அதாவது பச்சரிசியை அரைச்சு பச்சரிசி மாவில் கோலம் போடுவாங்க. எதுக்குன்னா அந்த அரிசியை சாப்பிட எறும்புகள் வரும். எறும்பு அந்த அரிசியை சாப்பிடும். சாப்பிடும்போது புண்ணியம் நமக்கு கிட்டும். மூதாதையர்கள் வருவார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆக இப்படி ஒரு குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல குலதெய்வ வழிபாட்டை சிறப்பாக எடுத்து செய்யணும்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு சாஸ்திரம் இல்லை. மனது சுத்தமாக இருந்தால் போதும். நீங்கள் ஒருவேளை அசைவம் சாப்பிட்றவராக இருந்தால் அசைவத்தை கொண்டு போய் படைச்சி வச்சு கும்பிடுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. நம்ம தாத்தா பாட்டன் பூட்டன் என்ன செஞ்சாங்களோ அதைத்தானே நம்ம பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் சைவமாக இருந்தால் உங்கள் தாத்தா பாட்டன் பூட்டன் என்ன சொன்னாங்களோ சைவத்தில் போய் கும்பிடுங்க. ஐயனார் சுத்த சைவம், கருப்பரு முனியர் மாடசாமிலாம் சுத்த அசைவம், அவங்களாம் அசைவம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி எது எப்படி பண்ணாங்களோ அதை மாறாமல் வாழையடி வாழையா அதை தகுதியான முறையில் பண்ணுங்க. இதில் இன்னொரு கேள்வியும் உண்டு, குலதெய்வம் என்பது என்ன, குலதெய்வத்தை எப்படி வழிபடலாம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். மூணாவது, குலதெய்வம் தெரியல அப்போ என்ன பண்ணுவோம்? அப்போ நான் சொல்கிறேன், குலதெய்வம் என்பது ஒருத்தனுக்கு தெரியலன்னா ஒரு கவலையும் இல்லை. அல்லாவை கும்புறீங்க இல்லையா, அவர் தான் உங்களுக்கு குலசாமி. கிறிஸ்டின் இயேசு கும்புறீங்க இல்லையா, அவர் தான் உங்களுக்கு குலசாமி. புத்தர் கும்புறீங்க, அவர் தான் குலசாமி. இந்து மதத்தில் என்னதான் உங்களுக்கு குலசாமினா, இந்த சகல விதமான முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் நடுநாயகமாக நிற்கக்கூடிய யானை முகத்தை உடையவராகிய முழுமுதற் கடவுளாகிய விநாயக பெருமானையே நீங்க சரணடைஞ்சிடணுங்கிற. நான் சொல்லலை, வேத சாஸ்திரங்கள் குறிப்பிடுது. யார் ஒருவனுக்கு குலதெய்வம் என்பது தெரியாம இருக்குமானால் அவன் போய் ஒரு தேங்காயை வாங்கி கொண்டு போய் அங்கே உடச்சி அந்த ஐயாவை கும்பிட்டுட்டு அந்த விநாயகர் பெருமானையே சரணடைஞ்சு குலதெய்வமா ஏத்துக்கிட்டு அவருக்குண்டான பாக்கு பச்சனம் லட்டு முதலான நைவேத்தியங்களெல்லாம் படைச்சு அவரை முறைப்படி எடுத்து கும்பிட்டோம்னா குலதெய்வத்தை கும்பிட்ட பலன் கிடைக்கும். அது போக இப்ப நான் சொல்ற தாய் தூமாவதியினுடைய வழிபாடு, குலதெய்வம் தெரியாதவங்க தூமாவதி தாயை எடுத்து வழிபடுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க சனீஸ்வர பகவானை எடுத்து வழிபடுங்க. சனீஸ்வரன் கிட்டலாம் நீங்க போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. உண்மை இருக்கணும், நீதி இருக்கணும், தர்மம் இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது. இதுக்கெல்லாம் ஆசைப்படாம இருந்தாதான் இந்த தூமாவதிட்டே வர முடியும். தூமாவதிக்கு அப்பாற்பட்டது சனீஸ்வரர், சனி ஈஸ்வரன், ஈஸ்வர பட்டம் வாங்கினவர் அவர். நீதிக்கு தெய்வம், அதர்மத்துக்கு அவர் எதிராளி. பொய்யே இருக்கக்கூடாது, எந்த நோக்கம் இருக்கக்கூடாது. பணம் பணம் புகழ் கீர்த்தி எந்த நோக்கம்லாம் முழுதா ஜீரோவா நிக்கணும். என்னோட உடலும் உயிரும் இந்த நாட்டு மக்களுக்குன்னு சொல்லணும். சாமிக்கு, ஆன்மீகத்துக்கு என்னுடைய உடலும் உயிரும், என்னுடைய ஆன்மா இந்த உடல் இந்த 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 உலகத்துக்கு அர்ப்பணிக்கணுங்கிற எண்ணத்தோட இருக்கிறவங்களுக்கு தான் சனீஸ்வர பகவான் கட்டுப்படுவார். ஆக குலதெய்வம் தெரியாதவங்க முழுமுதற் கடவுளாகிய விநாயகர் பெருமானை தஞ்சமடையலாம். இரண்டாவது தூமாவதி தாயை தஞ்சமடையலாம். மூன்றாவது சனீஸ்வர பகவானுடைய பாதத்தையே பிடிச்சுக்கலாம். இப்ப குலதெய்வ வழிபாட்டுல இன்னொரு ஒரு ஐயா இருக்காரு. அவருடைய வரலாறு நான் உங்களுக்கு எடுத்து சொல்லணும். ஏன்னா எல்லாரும் நீங்க மன்னிச்சிருங்க. ஏன்னா கருப்பர் முனியர் எல்லா வரலாறையும் சொன்னா காலமும் நேரம் போதாது. ஒரு மாடசாமியாவுடைய ஒரு வரலாறை நான் சொல்லி அதுல வந்து ஒரு முருகப்பெருமானுடைய அந்த ஒரு அற்புதமான ஒரு பீடத்தை பத்தி நான் சொல்லி முடிக்கிறேன். மா அந்த திருச்செந்தூர்ல குடிகொண்டு இருக்கு குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த நாயகராகிய முருகப்பெருமான் உட்கார்ந்துருக்கார் இல்லையா, அந்த ஐயா வள்ளி தெய்வானையோட காட்சி தர்ற அந்த ஐயா உட்கார்ந்துருக்கார் இல்லையா, அந்த புனித பூமியில கடலோரத்துல உட்கார்ந்துருக்க அந்த ஐயா கூட இன்னொரு ஒரு மகா பெரிய ஒரு குலதெய்வமா கருதப்படுற ஒரு தெய்வமும் இருக்கு. பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி கொடிமரத்து கொடிமர கொடிமரம் வைக்கணும், இந்த கொடிமரத்துக்கு ஒரு நல்ல நீண்ட நெடுகலான மரம் தேவை அப்படின்னு சொல்லி அந்த திருச்செந்தூர்ல வாழ்ந்து வந்த மக்கள் காட்டை நோக்கி போனாங்க. மகா பெரிய மரத்தை எப்படியாச்சும் நம்ம செலக்ட் பண்ணி அதை கொண்டாந்து கொடிமரமாக வச்சு கும்பிடுவோம்னு போகிறாங்க. போய் பார்க்குறப்ப ஒரு மரத்தை அவங்க வெட்ட முற்படுறாங்க. ஆனால் அந்த மரத்தை அவங்களால வெட்டவே முடியல. அந்த மரத்தை வெட்ட போனவங்களாம் செத்து போயிடுறாங்க. போன பூசாரி சாமியார் பண்டாரங்கள் எல்லாம் செத்து போயிடுறாங்க. பயம் வருது. கடைசியில் இருந்தவன் ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து கையெடுத்து கும்பிட்டு இந்த மரத்தில் இருக்கிறது யாருன்னு கேட்குறப்ப மாடசாமி வெளிப்படுறாரு. இருபத்தோரு தேவதைகளோடையும் அறுபத்தோரு படைகளோட. குலசாமி வழிபாடுனா என்ன? இருபத்தோரு தேவதை வரும் உபதெய்வமா, அறுபத்தோரு படையல் போடுவாங்க. குலசாமி தனியா வராது, படை பரிவாரத்தோட வரும். அப்ப அந்த ஐயா மாடசாமி ஐயா இருபத்தோரு தேவதையோடையும் அறுபத்தோரு படையல் கேட்டு அந்த இடத்துல மரத்துல நின்று பேசுறாரு. மூடனே, இந்த மரத்துல இருப்பது நானே, ஆதி ஈசனாகிய அந்த சிவபெருமானுக்கும் மயான பேச்சு என்கின்ற சுடுகாட்டுக்காளிக்கு பிறந்த மகனாகிய மாடன் சுடலை மாடன் நானே. இந்த மரத்தை என்னோட அனுமதி இல்லாமல் நீ தொட முடியுமா மக்கா? மரத்தை நீ வெட்ட முடியுமான்னு கேட்குறாரு. ஐயா, நாங்கள் தவறு செஞ்சுட்டோம், எங்களை மன்னிங்க. இந்த புனிதமான இந்த திருச்செந்தூர் பூமி அந்த முருகப்பெருமானுடைய ஸ்தலத்துக்கு கொண்டு போகணும். முருகன் என்பவர் யார்? அந்த ஈசனுடைய மைந்தனா பிறந்தவர், சிவகுமாரன், சக்தி மைந்தன், விநாயகன் என கருதப்படுறாரு. சிவனுக்கு சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவரே முருகப்பெருமான். ஆக அப்பேற்பட்ட இந்த முருகப்பெருமான் யாரு? மாடசாமியினுடைய உடன் பிறந்த சகோதரர். விநாயகர், முருகன், ஐயப்பன் மூன்று பேருமே அண்ணன் தம்பிங்க தான். மாடசாமி சிவபெருமான் குழந்தை பிறந்த குழந்தை தானே, மயான பேச்சுக்கு பிறந்த குழந்தை, அப்ப சகோதரன் தான். என்னுடைய சகோதரன் கோயிலுக்கு கொண்டு போறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? கொண்டு போங்க. ஆனா நான் வந்து அசைவம் தான் கேட்பேன், எனக்கு அசைவ படையல் தான் இடணும்னு சொல்றாரு. அப்ப அங்க சில அசைவ படையெல்லாம் கொடுத்து அந்த மரத்தை வெட்டி நீண்ட நெடுகலான மரமா நிறைய மாட்டு வண்டிகளெல்லாம் ரெடி பண்ணி அவங்க அதை கொண்டு வராங்க. கொண்டு வந்து சேர்த்து இன்னைக்கு அந்த திருச்செந்தூர் பூமியில அந்த குலதெய்வமாக கருதப்படுற அந்த ஐயாவை தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, தென்காசிப்பட்டணம், தூத்துக்குடி, திருநெல்வேலி முதலான தென் மாவட்டங்களை குலதெய்வமாக எடுத்து வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஐயாவை திருச்செந்தூர்ல கொடிமரத்தில் வச்சு இன்னைக்கு வழிபடுறாங்க. இதை வந்து எல்லாத்துக்குமே தெரியாது மக்களே. ஒரு சிலர் திருச்செந்தூர் போறீங்க, புனிதமான கடல்ல மூழ்கி எந்திரிச்சு போய் அந்த ஆதி பரபிரமமாகிய சிவனுக்கே அப்பனுக்கே சுப்பேன் அவர், அப்பனுக்கே பாடம் சொல்லி கத்தவர் அவர், பாடம் சொல்லி கொடுத்தவர், ஓமுங்கிற பிரணவ மந்திரத்தை அப்பனுக்கே சொல்லி தந்த நாயகன் அவர். அப்பேற்பட்ட அந்த சிவசத் குருநாதங்கிட்ட போய் சரணடைய போகும்போது அந்த கொடிமரத்துல இருக்கிறவர் யாருன்னு உணர்ந்து கண்டு தெளிவடைஞ்சு அங்க சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கி நீங்க என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும் மக்களே. என்ன கேட்டாலும் கிடைக்கும். கொடிமரத்துல என்ன நீங்க நின்று கேட்டாலும் அந்த ஐயன், அந்த மாடசாமி ஐயன் தன்னோட சகோதரனோட இருந்து அருள் பாலிக்கிறார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஆக திருச்செந்தூர் போறவங்க இந்த காரியத்தை மனசுல வச்சுட்டு போய் நல்ல முறையில வழிபாடு பண்ணி முறைப்படி கும்பிட்டுட்டு வாங்க. இதுதான் குலதெய்வத்தை வழிபடுறதுக்குண்டான பலன். இதுல முருகப்பெருமானுடைய ஆத்மார்த்த பக்தராகி இரண்டு பேரையும் நான் இந்த இடத்துல சொல்லாம விட முடியுமா? அவருடைய ஆத்ம பக்தராகி இருக்கக்கூடிய கட்டபொம்மன், அவர் வந்து தெலுங்கு தேசத்திலிருந்து தான் வர்றாரு. தெலுங்கு மண் மன்னர் தான் அவர். நம்ம வந்து தமிழர்கள்னா தமிழரை மட்டும் பிடிச்சிக்க முடியாது மக்களே. அவர் பொம்முலுன்னு ஒரு பேர்ல வந்த ஒரு மன்னர் தான் அவர். பொம்மனோ பொம்முலுவோ சரியா எனக்கு தெரியாது. அவர் நல்ல முறையில் அரசாட்சி பண்ணி அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமான் மேல அப்பேற்பட்ட ஒரு அன்பு வயப்பட்டு இருபத்தேழு மண்டபங்களை கட்டினார். முதல் மண்டபத்துல பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா ரெண்டாவது மண்டபத்துல மணி அடிப்பாங்களாம். அப்படி ஒவ்வொரு மண்டபமா பூஜை அங்க ஆரம்பிச்சா, திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சாச்சுன்னா இருபத்தேழாவது மண்டபம் பாஞ்சாலங்குறிச்சியில இந்த ஐயா கட்டபொம்மன் எழுந்து நின்று பாப்பாராம்.
திருச்செந்தூர்ல பூஜை முடிஞ்சுதா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு பதில் என்னன்னா, அந்த மணி முதல் மணி திருச்செந்தூர்ல ஆரம்பிப்பாங்க, ரெண்டாவது மணி அது பக்கத்துல, மூணாவது மணி அது பக்கத்துல, இப்படி இருபத்தி ஏழாவது மணி அடிக்கும் போது பாஞ்சாலங்குறிச்சியில உட்கார்ந்துருக்க கட்டபொம்மன் காதுக்கு அந்த மணி சத்தம் எட்டும். அதுக்கப்புறம் எழுந்து நின்று சாஷ்டாங்கமா முருகப்பெருமானை வணங்கி அதுக்கப்புறம் போய் உணவு உட்கொண்டாருங்கிறது நடந்த உண்மை சம்பவம். அவர் இருபத்தி ஏழு மணிபண்டங்களை அந்த முருகப்பெருமானும் கட்டி கொடுத்துருக்காரு கட்டபொம்மன் ஐயா. அவங்கெல்லாம் வாழ்ந்த புண்ணிய பூமியில நாம வாழ்ந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு. ஆனா நாமெல்லாம் எதை கட்டணும், எதை எதை சாதிச்சோமா? இருக்கிற கோயில்களை இடிச்சு தள்ளிட்டு இருக்கோம். நாம நாம எதாவது உருவாக்குறோமா? ஒன்றும் கிடையாது. கட்டி வச்ச நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் கட்டி வச்ச எல்லா சிற்ப கலைகளையும் அவதூறு பண்றோம், எல்லாத்தையும் இடிச்சு தரமட்டமாக்குறோம். இதுதான் நம்மளோட வேலையா இருக்கு. ஆக உன்னை உருவாக்கி பழகணும் மக்களே. உன்னை அழிச்சு பழகிறது மனிதனுக்கு இயல்பு அல்ல. உன்னை உருவாக்கி பழகணும். ஒரு கண்ணாடி குடுவை இருந்தால் அந்த கண்ணாடி குடுவை உடைக்க ஒரு நிமிடம் போதும். ஆனால் அதை உருவாக்க எவ்வளோ கஷ்டப்படணும். அந்த மாதிரி ஒரு பொருளை உருவாக்குபவனே உண்மையான மனிதன். கட்டபொம்மன் ஐயாவை பற்றி சொன்ன நான் இன்னொரு ஒரு மகாபெரிய பக்தரை பற்றி உங்களுக்கு சொல்ல நான் நினைக்கிறேன். வள்ளிங்கிற ஒரு குரத்தியை கைப்பிடித்த அந்த முருகப்பெருமான் அந்த இனத்துக்கே, அந்த குறவர் இனத்துக்கே குலதெய்வமாக வந்து காட்சி தர்றார். அதுக்குத்தான் மாடசாமியை பேசும்போது இவரை பற்றி நான் பேசணும்னு நான் பேசுகிறேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினருக்கு குலதெய்வமாக இருக்கார் யாரு? முருகப்பெருமான். அந்த இடத்துல பாருங்க, அருணகிரிநாதன் ஒரு ஒரு பக்தர், தீராத காதல் கொண்ட பக்தர், தீராத அன்பு கொண்ட பக்தி கொண்ட ஒரு நபர் அவர். சிறுவயது முதற்கொண்டே முருகப்பெருமான் மேல ஒரு அன்பு, காதல், வார்த்தைகளே கிடையாது அதை வர்ணிக்க. ஆனா அவர் போன பாதை என்ன? விபச்சார விடுதி. திருமணம், அவங்களோட கூட பிறந்த தமக்கை வந்து அவருக்கு திருமணம் பண்ணி வச்சு அழகு பார்க்குறாங்க. கட்டி மனைவியை விட்டுட்டு தவறான பாதையில போறார். விபச்சார விடுதிகளெல்லாம் படுத்து எந்திரிக்கிறார். அப்ப பார்க்குறாரு, ஒரு நாள் அப்படியான ஒரு தொழுநோய் வந்து, ஒரு குஷ்டரோகம் வந்து, அவர் போன அந்த ம விபச்சார வேசித்தன மடங்களெல்லாம் எல்லா பெண்களும் அவரை அவரை வந்து கைவிட்டுறாங்க. கடைசியாக கட்டின மனைவிட்டு வர்றார். கட்டின மனைவியை அவரை கைவிட்டுறான். அப்போ அப்பதான் அவருக்கு புரியுது, ஐயோ முருகா, இதெல்லாம் மாயை தானே, நான் இந்த மாயையில போய் மாட்டிட்டேனே ஐயா, என் மனைவியோட நான் ஒ ஒருமனப்பட்டு வாழ்ந்திருந்து நல்ல கணவன் மனைவியாக பேர் எடுக்க வேண்டிய நான் இப்படி ஒரு வேசி தாசி இடத்துல போய் இப்படி நான் பேர் எடுத்துட்டேனே, நோயை சம்பாரிச்சிட்டேனே, என்னை காப்பாத்து முருகான்னு கதறார். எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமையில முருகப்பெருமான் அவர் முன்னாடி தோன்றார். அருணகிரி, உன்னுடைய உடம்பில் வந்த வியாதியை நான் நீக்கு நீக்குவேன், உன்னோட வாழ்க்கையை நான் மாற்றுவேன், ஆனா நீ என்னுடைய பக்தனா மாறி என்னுடைய அருமை பெருமைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லுவியான்னு கேட்கிறாரு. அப்படியே நான் சொல்றேங்க ஐயா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடும்போது அவருடைய உடல்ல கண்ட நோய்களையெல்லாம் அந்த முருகப்பெருமான் அப்படியே அவரை குணமாக்கி புது உடம்ப அவருக்கு கொடுத்து அந்த அருணகிரிநாதர் அப்பேற்பட்ட மாபெரும் ஒரு முருக பக்தரா மாறி பல இலக்கிய நூல்களெல்லாம் உண்டாக்குறார். முத்தை தரு பத்தி திருநகை அந்த பாடல்களை எழுதுறாரு.
தா தத் தி அப்படிங்கிற வார்த்தையிலேயே ஒரு பெரிய ஒரு ஞானியவே போர் செஞ்சு, அதாவது வாதம் விவாதம் பிரதிவாதத்துல போய் ஜெயிச்சு காட்டுறாரு. இன்னொரு இடத்துல பாருங்க, அதே அந்த அருணகிரிநாதரை காளியாத்தாவை கும்பிடுற ஒரு சம்பந்தாண்டான்னு ஒரு முட்டாள் வந்து எதிர்க்கிறான் ஒரு கட்டத்துல. ஒரு பக்கம் முருகரை கும்பிட்ற அருணகிரிநாதர், இன்னொரு பக்கம் முருகனை பெற்ற அந்த ஆதி தாயாகி காளியை கும்பிடுற ஒரு துரோகி, மத துரோகி, மதவாத கும்பலுக்கு தலைவன், ஒரு மாந்திரிகவாதி. இவனும் அங்கே நின்று காளியாத்தால கும்பிட்டு ஏவி விடுறான். ஒன்று மகன், இன்னொன்று அம்மா, ரெண்டையும் போ போருக்கு எழுப்பி விடுறாங்க. அப்போ அருணகிரிநாதர் சொல்றாரு, உண்மை எதுவோ சத்தியம் எதுவோ அதற்கு தலை வணங்குவாள் என் தாய் காளின்னு சொல்றாரு. கடைசியில் இந்த சம்பந்தாண்டான் அருணகிரிநாதரை எடுத்து எதிர்த்து நின்று போ போரிட்டு கடைசியில் சம்பந்தாண்டானே அழிஞ்சு போனான். காளியம்மா அவனை அழிச்சிட்டாரு. கடைசியில் முருகப்பெருமான் அவரை திருவுளம் பற்றி அவரை அனுகிரகம் பண்ணி மாபெரும் பக்தனா இந்த நாட்டு மக்களுக்கு அவர் பல இலக்கிய நூல்களெல்லாம் பாடி முடிவில் அவர் அந்த தேகத்தையே விட்டுட்டு இன்னொரு கிளி கிளியோட உடம்புல பூந்து கூடு விட்டு கூடு பாயிற தத்துவத்தை கற்றுக்கிட்டு அந்த கூடு விட்டு கூடு பாஞ்சு கிளி வடிவம் எடுத்து இன்னைக்கு இந்த பூமியில ஒலா வர்றார் அப்படிங்கிறது ஐதீகமாக கரு கருதப்படுது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது மக்களாகிய நாம் குலதெய்வ வழிபாடு என்றால் என்ன, அதை எப்படி செய்யலாம், ஒருவனுக்கு குலதெய்வமே தெரியாமல் போயிட்டா அவன் எப்படியெல்லாம் அந்த குலதெய்வத்தை எப்படியெல்லாம் அவன் வழிபடலாம், யார்கிட்ட போனால் அவனுடைய பிரச்சனை தீருங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். நீங்கள் மொட்டை போடுங்க, காது குத்துங்க, கிடா வெட்டுங்க, என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுங்க, உங்கள் மனசில் தோன்றதை பண்ணுங்க. எந்த வேத சாஸ்திரத்துக்காகவோ யாருக்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டாம் மக்களே. உங்களுடைய அப்பா அம்மா சொல்லி கொடுத்த பாட்டை முப்பாட்டை சொல்லி கொடுத்த வழிகளை வாழையடி வாழையாக சொல்லி கொடுத்ததை நீங்கள் பின்பற்றல உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்குது? ஏன் சில மத அடையாளங்களை நீங்கள் போர்வையை கையில் பிடிச்சிக்கிட்டு நாங்கள் அசைவம் சாப்பிட மாட்டோம், சைவம் சாப்பிட மாட்டோம், அதைத்தான் சாப்பிடுவோம், இதைத்தான் சாப்பிடுவோம், அதுதான் தெய்வம் இதுதான் தெய்வம், மற்றதெல்லாம் பேயின்னெல்லாம் ஏன் உங்களுக்குள்ளேயே அடிதுடி போட்டுக்கிறீங்க? முன்னோர்கள் வகுத்து வச்ச அந்த நியதியை நம்ம மாற்ற முடியாது, மாற்றவும் கூடாது. மூட நம்பிக்கையாக இருந்தால் ஏற்று நிற்போம், நல்லதாக இருந்தால் ஏற்றுக்கணும். குலதெய்வ வழிபாடு என்பது இதுதான். இதை ஒருவன் ஸ்திரம்பட செய்யும் பட்சத்தில் எத்தனை கோடி தேவதைகளை அவன் தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. கோயில்களை தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய முப்பாட்டனை குலதெய்வமாக வழிபட்டாலே அனைத்து சௌபாக்கியங்களும் மங்களகரமும் ஆனந்தம், களிப்பு, செழிப்பு, நிம்மதி, இப்படிப்பட்ட எல்லா காரியங்களும் வீட்டுக்குள்ளே நடக்கும். ஆகையினால இந்த காணொலி பார்க்குற நீங்கள் முஸ்லீமாக இருங்க, உங்கள் குலசாமி அல்லான்ட்டேன். கிறிஸ்டியனாக இருங்க, உங்கள் குலசாமி இயேசுன்ட்டேன். நீங்கள் ஒரு புத்த மதத்தை சேர்ந்தவங்களா இருங்க, உங்களுடைய குலசாமி புத்தருன்ட்டேன். காந்தியவாதியாக இருங்க, உங்களுடைய குலசாமி மகாத்மா காந்தி. ஒரு தமிழுக்காக போராடக்கூடிய ஒரு இனத்தவராக இருந்தால் உங்களுடைய குலசாமி பாரதியார். இப்படி எடுத்துட்டு போங்க. நல்லதா யோசிங்க, கெட்டதா யோசிக்கிறீங்க.
குலதெய்வ வழிபாடு என்பது இதுதான். இதே ஒருவன் பண்ணும் பட்சத்தில் அவன் ஊரெங்கு நாடெங்கு தேசம் எங்கு தேடி திரிய வேண்டிய அவசியம் இல்லை. குலதெய்வம் அவன் வீட்டை காக்கும். வீட்டுக்குள்ளே இருப்பது தான் குலதெய்வம். குலதெய்வத்திலே மூணு பிரிவுகள் உண்டு. இறந்து போன பித்ரு மாத்ரு தேவதை வழிபாடு, வீட்டுக்குள்ளேயே திருமணம் ஆகாம சிறு வயதிலே இறந்து போன கன்னி தெய்வ வழிபாடு இதுல வருது. இறந்து போன தெய்வங்கள் கன்னி கன்னி தாயின்னு சொல்லி கன்னி தெய்வமா வழிபடுறாங்க. ஆண் மகனாகவும் இருக்கலாம், பெண் மகளாகவும் இருக்கலாம். இளம் பிராயத்துல திருமணம் ஆகாம இறந்து போன தெய்வங்கள் நம்ம வீட்டை காக்குது. அவங்க பேர் தான் கன்னி தெய்வ வழிபாடு. கூடையில வச்சு கும்பிடுவாங்க முறைப்படி தென் மாவட்டங்களெல்லாம். நம்ம மதுரை, சிவகங்கை இந்த மாதிரியான மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கன்னி தெய்வ வழிபாடு பிரசித்தி பெற்றது. குலதெய்வ வழிபாட்டிலே மூணு பிரிவுகள் உண்டு. ஒன்று குலதெய்வ வழிபாடு, இன்னொன்று பித்ரு மாத்ரு தெய்வ வழிபாடு, மூன்றாவது கன்னி தெய்வ வழிபாடு. இத்தனை இருக்கு மக்களே. நாம் வந்து எதையோன்னு பிடிச்சிக்கிட்டு அரைக்குறையாக ஏதோன்னு கற்றுக்கிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்செல்லாம் பொய், இதெல்லாம் பித்தலாட்ட கதை, ராமாயணம் பொய், மகாபாரதம் பொய், எல்லாமே பொய், விவாதமெல்லாம் பண்ணி வீண் வீண் விவாதமும் வீண் பேச்சுக்களையும் வீண் வரட்டு கௌரவத்தையும் வச்சு நம்ம ஆடுற ஆட்டத்தினால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நம்மளுடைய அடுத்த சந்ததியாருக்கு நாம் இறைவனை கொண்டு சேர்க்க தவறிட்டோம். பெண்களை போற்ற தவறிடுறோம். பெண் தெய்வங்களெல்லாம் குலசாமியாக தானே வழிபட்டுருக்காங்க, அவங்கள போற்ற தவறிட்டோம். மூட நம்பிக்கையில வச்சுக்கிட்டு இருக்கிறோம். எவனோ ஒரு சாமியார் வந்து நேற்று வந்தவன் சொன்னான்னு சொல்லிட்டு பிணத்தை சாப்பிட்றோம், மண்டையோட்ட மாலையாக போட்டுக்கிறோம், திடீர்னு வானத்தில் பரப்ப மந்திரம் சொல்லுங்கிறான். மந்திரத்தை சொன்னால் சோறு வந்துருமா மக்களே? நீங்களும் பேசுகிற நானும் போய் உழைச்சி வேர்வை செஞ்சு பாடுபட்டா தான் இன்னைக்கு உங்களுக்கும் சோறு எனக்கும் சோறு. நான் இன்னைக்கு சாமியார் சாமியார்னா என்ன சாமியார்? நான் நான் என் வீட்டில் இருக்கிற அந்த விவசாய நிலத்தில் நான் போய் பாடுபட்டு எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் வயதான காலத்தில் சேவை செஞ்சு அந்த விவசாயத்தில் வர்ற ஒரு லாபத்தில் நான் மற்றவங்களுக்கு வயிறார அன்னதானம் போட்டு என் உடன் பிறந்த தம்பிக்கும் அந்த விவசாயத்தில் ஒரு பங்கை நான் கொடுத்து என்னுடைய உடல் உழைப்பை நான் வாழ்ந்துட்டுருக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த காணொலி பார்க்குற நீங்களும் உழைச்சி பாடுபட்டு வேர்வை செஞ்சு சம்பாதிக்கிறீங்க. எதுக்கு கொண்டு போய் காசை கொண்டு போய் எவங்கிட்டயோ உட்காந்து அழிச்சிட்டு வந்து உட்காந்துருக்கீங்க? வீட்டுக்குள்ளேயே உங்களை காக்கிற குலசாமி இருக்கும்போது எதுக்கு கொலை குல சாமியை விட்டுட்டு எதுக்கு தெருவில் போகிற சாமியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சாமி சாமின்னு ஓடுறீங்க? மனிதர்களே சாமியாக மாத்துறீங்க. அடியார்களை பாதை பிடிச்சிட்டா திருவடி தானா வரும்னு ஒரு பழமொழி. அடியார்களை பிடிச்சிக்கங்க. சித்தர்கள் முதலான ரிஷிகள் முதலான அப்பேற்பட்ட ஒரு மகாபெரிய ஞானிகளுடைய பாத்தை சரணடைங்க. அவங்க உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அதை விடுத்து ஒரு கேவலம் ஒரு மனுஷ பையில போய் நம்பி, ஒரு போலி கும்பலை நம்பி தாங்கிட்டு இருக்கிற காசை இழந்து, கற்பை இழந்து, மானத்தை இழந்து, குடும்ப பெருமை இழந்து, எல்லாம் இழந்து அடிமைத்தனத்தில் போய் மாட்டி முழிச்சிட்டு இன்னைக்கு உட்கார்ந்துருக்கீங்க. இதனால் ஜனங்களுக்கு காவல்துறைக்கும் டைம் வேஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் போய் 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 மாட்டிட்டு வருவீங்க, இவங்க உங்களை க தே தேடுதல் வேட்டையில் ஈடுபடுவாங்க, அப்புறம் உங்களுக்கு ஒரு சட்டத்தை கொண்டாடுவாங்க. இதெல்லாம் எதுக்கு? உபயோகமானதை சிந்திங்க, உபயோகமானதை பேசுங்க, உபயோகமானதை பண்ணுங்க. இதுதான் என்னுடைய கருத்து.